வணக்கம், welcome to Maya's kitchen. இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷலான காரம் முட்டை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். முக்கால் கப் பூண்டு, முக்கால் கப் சின்ன வெங்காயம், பத்து வரமிளகா, கூடவே ரெண்டு காஷ்மீரி மிளகாய், சின்ன துண்டு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு பேனில் கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க சட்னி சேர்த்துட்டு மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. வெளியில் தெறிக்கிறனால கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும்.
கொஞ்ச நேரம் கழித்து இதை திறந்து வச்சு எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு திக்கானதுக்கப்புறமா நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க.
தோசை மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய தோசை மாவாக மூணுலேருந்து நாலு நாள் ஆன தோசை மாவாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மூணு கப் தோசை மாவு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்தளவு கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை மாவில் கடலை மாவும் சர்க்கரையும் சேர்க்கும் போது தோசை வந்து நல்லா கலர் கொடுத்து வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி ரெண்டு டேபிள் ஸ்பூனும் ஒரு முட்டையும் சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தோசையை திருப்பி விட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் காரம் முட்டை தோசை தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து தண்ணியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.